அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இதுதான் இறையச்சம் என்ற தொடர் காணொலியில் பாகம் 12. இந்த காணொலியில் அமானிதம் பேணுவதன் அவசியம் சம்பந்தமான சில செய்திகளை காண இருக்கிறோம். அதாவது அமானிதம் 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 என்பது மிக மிக இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இந்த அமானிதம் பற்றி முழுமையாக நாம் விசாரிக்கப்படுவோம் இறைவனிடத்திலே நாளை மறுமையிலே. இதற்காக நாம் விசாரணை செய்யப்பட்டு அதில் சரியாக நாம் நடந்து இருந்தோமேயானால் அதற்கான கூலியும், அல்லது அதில் நாம் தவறு இருந்தோமேயானால் அதற்கான தண்டனையும் பெற இருக்கிறோம் என்பதில் முஸ்லீம்கள் மிக கவனமாக விளங்கி செயல்பட வேண்டும். அமானிதம் பொறுப்பேற்பது சாதாரணமான விஷயம் அல்ல. பொறுப்பேற்று கொண்டால் அதை பேணி பாதுகாப்பது மிக மிக அவசியம். அமானிதமாக நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட பொருட்களை திருப்பி தர வேண்டும் என்பது இறைவனுடைய கட்டளை. யாருடைய கட்டளை? அனைத்தையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற அல்லாஹ்வுடைய கட்டளை. இதை நீங்கள் 4வது அத்தியாயம் 58வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நம்பி உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்களை அவற்றின் சொந்தக்காரர்களிடம் நீங்கள் ஒப்புவித்து விட வேண்டும் என்றும், மனிதர்களிடையே தீர்ப்பு வழங்கினால் நியாயமாக தீர்ப்பு கூற வேண்டும் என்றும் உங்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ் கட்டளையிடுகிறான். மேலும் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு இதில் மிகவும் சிறந்த உபதேசம் செய்கிறான். நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் செவியுறுவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கிறான் என்று 4வது அத்தியாயம் 58வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்து, கடனுக்கு அடமானமாக கொடுத்த அமானித பொருட்களையும் முறையாக திருப்பி தர வேண்டியதன் அவசியம் பற்றியும் இஸ்லாம் நமக்கு நிறைய போதிக்கின்றன. இன்னும் நீங்கள் பிரயாணத்திலிருந்து அந்த சமயம் எழுதுபவனை நீங்கள் பெற்றுக்கொள்ளாவிட்டால் கடன் பத்திரத்துக்கு பதிலாக ஏதேனும் ஒரு பொருளை கடன் கொடுத்தவன் அடமானமாக பெற்றுக்கொள்ளலாம். இது கடன் சம்பந்தமான விஷயம். இப்போ இன்னைக்கு யாருமே அதெல்லாம் பேணுறதே கிடையாது. அதனால தான் பல பிரச்சனைகள், அடி உத குத்து கொலை என்ற அளவுக்கு போய் கொண்டிருக்கிறது. ஏன்? அல்லாஹ் கூறிய சட்டத்திட்டங்களை இஸ்லாமியர்களே ஏற்று நடப்பதில்லை. அதனால் ஏற்படும் விளைவுகள். உங்களில் ஒருவர் மற்றவரை நம்பி இவ்வாறு ஒரு பொருளை காப்பாக வைத்தால் யாரிடத்தில் அமானிதம் வைக்கப்பட்டதோ அவன் அதனை ஒழுங்காக திருப்பி கொடுத்து விட வேண்டும். அவன் தன் இறைவனாகிய அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளட்டும். மேலும் நீங்கள் சாட்சியத்தை மறைக்க வேண்டாம். அவன் ஒருவன் அதை மறைக்கிற எவன் ஒருவன் அதை மறைக்கின்றானோ நிச்சயமாக அவனுடைய இதயம் பாவத்துக்குள்ளாகிறது. இன்னும் நீங்கள் செய்வதையெல்லாம் அல்லாஹ் நன்கறிந்தவன் என்பதை 2வது அத்தியாயம் 183வது வசனத்தில் தொடர்ச்சியாக சொல்லி காட்டுகிறான். இதையும் சரியாக நம்ம பேண வேண்டும். ஒரு கடன் கொடுப்பதாக இருந்தால் அதற்கு சாட்சி அமைத்து எழுதி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இஸ்லாம் சொல்லக்கூடிய செயல். இதில் ரொம்ப கவனக்குறைவாக முஸ்லீம்கள் இருக்கிறோம் என்பதை கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். அதை நடைமுறைப்படுத்த முன்வர வேண்டும். இதற்காக நாம் விசாரிக்கப்பட இருக்கிறோம் என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். மேலும் அமானித பொருட்களை திருப்பி தராமல் இருப்பது நம்பிக்கை மோசடி என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். என்னது? அமானித பொருட்களை திருப்பி தராமல் இருப்பது நம்பிக்கை மோசடி. யார் ஒருவர் நம்பி நம்மிடம் ஒரு பொருளை ஒப்படைத்து தந்திருக்கிறார்களோ அதை திருப்பி தராமல் மறைத்து கொள்வது நம்பிக்கை மோசடி. இதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நிச்சயமாக உங்களுக்கு பின் ஒரு சமுதாயத்தார் வர இருக்கிறார்கள். அவர்கள் நம்பிக்கை மோசடி செய்வார்கள். அவர்களிடம் எதையும் நம்பி ஒப்படைக்கப்படாது. அவர்கள் சாட்சியாக இருக்க தாமாகவே முன் வருவார்கள். ஆனால் சாட்சியம் அளிக்கும்படி அவர்களை யாரும் கேட்க மாட்டார்கள். அவர்கள் நேர்ச்சை செய்வார்கள், ஆனால் அதை நிறைவேற்ற மாட்டார்கள். அவர்களுக்கிடையே பருமனாயிருக்கும் தொந்தி விழும் நிலை தோன்றும். இந்த மாதிரி அநியாயமாக திண்டு திண்டு அவனுடைய வயிறு நல்லா பெருத்து போய் உடம்பு பெருத்து போய் தொந்தி வந்து நிற்கும் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. அமானித மோசடிக்கும் முனாஃபிக் தனத்திற்கும் உள்ள உறவு பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது, நயவஞ்சகர்களின் அடையாளங்கள் மூன்று. பேசினால் பொய் பேசுவாங்க, வாக்களித்தால் மாறு செய்வாங்க, நம்பிக்கை வைத்தால் மோசடி செய்வாங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையும் தெளிவாக நமக்கு கூறியிருக்கிறார்கள். அடுத்து பொறுப்புகள் ஒரு அமானிதம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எது நம்பி நம்மகிட்ட ஒரு பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டுச்சுன்னா அதை அமானிதமாக அப்படியே பாதுகாத்து திருப்பி ஒப்படைக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதரே, தாங்கள் என்னை ஏதாவது பணியில் அமர்த்தக்கூடாதா என்று நான் கேட்டேன். இது ஒரு சம்பவம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கையால் எனது தோள்பட்டையில் அடித்துவிட்டு, அபுதர், அவர் பேர் அபுதர், நபித்தோழர், நீர் பலகீனமானவர், அதுவோ அமானிதம் என்பது என்ன, யார் அதை கையாள வேண்டிய முறைப்படி கையாண்டு தன் மீதுள்ள கடமையை நிறைவேற்றுகிறாரோ அவரை தவிர மற்றவர்களுக்கு மறுமை நாளில் அது இழிவாக கை சேதமாகவும் இருக்கும் என்று கூறினார்கள். இதை இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரில் 2651வது ஹதீஸாக பார்க்கலாம். மேலும் மக்களிடத்திலிருந்து அமானிதம் அகற்றப்படுவது குறித்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னெச்சரிக்கைகள். ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், விரைவில் ஒரு காலம் வரும், அப்போது மக்களில் சிறந்தவர்கள் இந்த உலகை விட்டும் அகற்றப்பட்டு இழிவானவர்கள் மட்டும் எஞ்சியிருப்பார்கள். நல்லவர்கள் எல்லாம் போய் சேர்ந்துருவாங்களாம், இந்த இழிவானவர்கள் மட்டும் எஞ்சியிருப்பார்கள். அவர்களுடைய உடன்படிக்கைகளும் அமானிதங்களும் அவர்களின் அக்கறையின்மையால், அவர்களிடம் இருக்கிற அக்கறையின்மையால் சீர்கெட்டு கருத்து வேறுபாடும் கொள்வார்கள். சுத்தமாக அது சீர்கெட்டு போய் அவர்களுக்குள்ளார கருத்து வேறுபாடு கொள்வார்கள் என்று கூறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய விரல்களை கோர்த்து அவர்களை இவ்வாறு நல்லவருக்கும் தீயவருக்கும் வித்தியாசமில்லாமல் இருப்பார்கள் என்று கூறினார்கள். அப்போது மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, அப்போது நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் எதை உண்மை என்று அறிந்து வைத்திருக்கிறீர்களோ அதை எடுத்துக்கொண்டு எதை பொய் என்று மறுக்கிறீர்களோ அதை விட்டுவிடுங்கள். பொதுமக்களின் காரியங்களை விட்டுவிட்டு உங்களுக்கு நெருங்கியவர்களின் விஷயத்தில் ஈடுபடுங்கள் என்று அப்துல்லா பின் அம்ர் பின் அல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை அபுதாவுதில் 3779வது ஹதீஸாக பார்க்கலாம். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு நம்பகத்தன்மை தொடர்பாக இரண்டு செய்திகளை கூறினார்கள். அவற்றில் ஒன்று நான் வாழ்நாளிலேயே பார்த்துவிட்டேன், மற்றொன்றை எதிர்பார்த்து இருக்கிறேன். ஒரு செய்தி, அதில் முதல் செய்தி என்னவென்றால், இயற்கையாகவே மனிதர்களின் ஆழ் மனதில் அமானத் எனும் நம்பகத்தன்மை இடம் பிடித்து இருக்கிறது. பின்னர் அவர்கள் குரானிலிருந்தும் அதை அறிந்து கொண்டார்கள், பிறகு சுன்னாவிலிருந்தும் அதை அறிந்து கொண்டார்கள். நபி அவர்கள் கூறிய இதை நான் பார்த்து விட்டேன். இது ஒரு செய்தி. அதில் இரண்டாவது செய்தி என்னவென்றால், நம்பகத்தன்மை அகற்றப்படுவது தொடர்பானதாக. எப்படி அகற்றப்படுது?
மனிதன் ஒரு முறை உறங்குவான். உறக்கத்திலேயே அவனது உள்ளத்திலிருந்து நம்பகத்தன்மை சிறிது கைப்பற்றப்படும். அதை அடுத்து அது அகற்றப்பட்டவுடன் அடையாளம் சிறு சிறு கரும்புள்ளி அளவுக்கு அவனில் தங்கிவிடும். பிறகு மீண்டும் ஒரு முறை அவன் உறங்குவான். அப்போது மறுபடியும் அது கைப்பற்றப்படும். இந்த முறை அது அகற்றப்பட்டதன் அடையாளம் காய்ப்பு அளவுக்கு அவனில் நிலைத்துவிடும். இவ்வாறு முதல் நம்பகத்தன்மை என்னும் ஒளி உள்ளத்தில் ஏற்பட்ட பிறகு சிறிது சிறிதாக அது அணைக்கப்படுவது. கால் தீ கங்கை உருட்டிவிட்டு அதனால் கால் கொப்பளித்து உப்பி விடுவதை போன்றதாகும். பார்வையில் அது உப்பி பெரிதாக தெரியுமே தவிர அதனும் ஒன்றும் அதற்குள்ளும் ஒன்றும் இருக்காது. பின்னர் காலையில் மக்கள் தங்களிடையே கொடுக்கல் வாங்கல் செய்து கொள்வார்கள். ஆனால் அவர்களில் யாருமே நம்பிக்கையை காப்பாற்ற எத்தனிக்க மாட்டார்கள். இன்னொருவருடைய மக்களில் நம்பிக்கையான ஒருவர் இருக்கிறார், இன்னொருடைய மக்களில் நம்பிக்கையான ஒருவர் இருக்கிறார் என்று தேடி கண்டுபிடித்து சொல்லப்படும் அளவுக்கு நம்பிக்கைக்குரியவர்கள் மிகவும் மிக அரிதாகி விடுவார்கள். மேலும் ஒருவரை பற்றி அவருடைய அறிவு தான் எத்தனிக்க மாட்டார்கள். அவருடைய அறிவு தான் என்ன, அவருடைய விவேகம் தான் என்ன, அவருடைய வீரம்தான் என்ன என்று சிலாகித்து கூறப்படும். ஆனால் அந்த மனிதருடைய உள்ளத்தில் கடுகளவு கூட நம்பிக்கை இருக்காது. இதை அறிவிப்பவர் ஹுதைபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகாரில 6497வது ஹதீஸாக இது இடம்பெற்றது. அது மட்டுமல்லாமல் ஒருவரிடம் வாங்கிய கடனும் கூட அமானிதம்தான். அந்த கடனை திருப்பி தராமல் இருப்பதும் அமானித மோசடிதான் என்பதை தெளிவாக நம்ம புரிந்து செயல்பட வேண்டும். கடன் வாங்கியவர் அதை திருப்பி தராமல் மரணித்தால் அந்த ஜனாசாவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை வைக்கக்கூட மாட்டார்கள். மோசமான செயலாக அது இருக்கிறதுங்கிறத நம்ம தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். தான் வாங்கிய கடனை திருப்பி தராமல் அமானித மோசடி செய்வது என்பது மார்க்கம் மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அப்படி அந்த மோசடி செய்து அதே இதில் இறந்து போயிட்டாருன்னா அவருக்கு மன்னிப்பு கிடையாதுங்கிறதுனால தொழுகவும் வைக்க முடியாது. அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு காரியம். தொழுகை நடத்துவதற்காக ஒரு ஜனாசா கொண்டு வரப்பட்டது.
இவர் கடனாளியா என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது நபித்தோழர்கள் இல்லை என்றார்கள். அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்தினார்கள். பிறகு மற்றொரு ஜனாசா கொண்டு வரப்பட்டது. இவர் கடனாளியா இல்லையா என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். நபி தோழர்கள் ஆம் என்றார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படி என்றால் உங்கள் தோழருக்கு நீங்களே தொழுகை நடத்துங்கள் என்றார்கள். அப்போது அபு கதாதார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, இவரது கடனுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று கூறியதும் அவருக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்தினார்கள் என்று சலாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி நூல் புகாரில் 2295வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. ஆக அமானிதங்கள் பால்படுத்தப்படுவது மறுமை நாள் நெருங்குவதற்கான அடையாளமாகும். இன்றைக்கு அநியாயமாக அனைவரிடத்திலும் அமானிதம் பால்படுத்தப்படுகிறத நீங்கள் பார்க்குறீங்க. ஆக மறுமை நாள் நெருங்கிவிட்டது என்பதற்கு இது அடையாளம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முன்னறிவிப்பு. ஒரு அவையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு அறிவுரை வழங்கி கொண்டிருந்த சமயம் அவர்களிடம் நாட்டுப்புறத்து ஒரு அரபி வந்தார். மறுமை நாள் எப்போது என்று அவரிடம் கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது பேச்சை தொடர்ந்து கொண்டிருந்தார்கள். அவங்களுக்கு பதில் சொல்லலை. அப்போது மக்களில் சிலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதர் கூறியதை செவியுற்றனர். எனினும் அவரது இந்த கேள்வியை அவர்கள் விரும்பவில்லை. அதனால்தான் இன்னும் பதில் சொல்லலை என்று பேசிக்கிறாங்க. வேறு சிலர் அவர்கள் அந்த மனிதர் கூறியதை செவியுற காதில் கேட்கல அப்படின்னு பேசிக்கிறாங்க. முடிவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது பேச்சை முடித்துவிட்டு மறுமை நாளை பற்றி கேட்டவர் எங்கே, மறுமை நாளை பற்றி ஒரு கேள்வி கேட்டாரே அவர் எங்கே என்று கேட்குறாங்க. உடனே அந்த கேள்வி கேட்டவர், அல்லாஹ்வின் தூதரே, இதோ நான் தான் அந்த கேள்வியை கேட்டேன் என்று கூறுகிறார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அமானிதம் பால்படுத்தப்பட்டால் நீர் மறுமை நாளை எதிர்பார்க்கலாம் என்று அவருக்கு பதில் கூறினார்கள். அதற்கு அவர், அது எவ்வாறு பால்படுத்தப்படும் என்று எனக்கு சொல்லுங்கன்னு கேட்டார். அதற்கு எந்த காரியமாயினும் அது அந்த தகுதி அற்றவரிடம் ஒப்படைக்கப்பட்டால், அதற்குரிய தகுதி இல்லாதவரிடம் அந்த காரியம் ஒப்படைக்கப்பட்டால் நீ மறுமை நாளை எதிர்பாரு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரில் 59வது ஹதீஸாக இடம்பெற்றது. அது மட்டுமல்ல, அமானித பேணுதல்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய அக்கறை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமை, மோசடி மற்றும் கடன் ஆகிய மூன்று விஷயங்களை விட்டும் நீங்கள் மூன்று விஷயங்களை விட்டும் நீங்கிய நிலையில் உடம்பை விட்டும் உயிர் பிரியுமானால் அது சொர்க்கத்தில் நுழைந்துவிடும் என்று கூறினார். உங்களுடைய உடம்பை விட்டு உங்களுடைய உயிர் எப்படி நீங்க வேண்டும் என்றால் மூன்று விஷயங்களை விட்டும், அதாவது பெருமை இல்லாமல், மோசடி என்பதும் இல்லாமல், கடன் என்பதும் இல்லாமல், இந்த மூன்று விஷயங்களும் நம்மிடம் இல்லாமல் இருக்கும் நிலை நம்மளுடைய உடலை விட்டு, நம்மளுடைய ரூஹு நம்மளை விட்டு பிரியுமானால் அவர்கள் சொர்க்கத்தில் அது நிலைத்துவிடும் என்று கூறுகிறார்கள். இது சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி இப்னு மாஜாவில் 2403வது ஹதீஸாக இடம்பெற்றது. என்னுடைய தந்தை அப்துல்லா பின் உமர் அவர்கள் பிரயாணம் செய்யும் மனிதரிடத்தில் வந்தால் அவரிடத்தில் பின்வருமாறு ஒரு செய்தியை கூறுவார்கள். என்னது? அருகில் வாருங்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை வழி அனுப்பி வைத்ததை போல் நான் உங்களை வழி அனுப்பி வைக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒருவரை வழி அனுப்பும் போது உங்களுடைய மார்க்கத்தையும் அமானிதத்தையும் இறுதி செயல்களையும் பாதுகாக்க நான் அல்லாஹ்விடம் வேண்டுகிறேன் என்று கூறுவார்கள். இதை சாம் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி அகமது என்ற நூலில் 4295வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. எனவே இப்படி நிறைய செய்திகளை போகலாம். ஒரு சில செய்திகளை எடுத்து சொல்லியிருக்கிறேன். இந்த அமானிதம் சம்பந்தமாக திருமறை குரானில் ஏராளமான வசனங்கள் இருக்குது, ஹதீஸுகள்லையும் ஏராளமாக சொல்லப்பட்டிருக்கு. அமானிதம் என்பது வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டான விஷயமாக மார்க்கம் கருதுகிறது. எனவே அதில் மிக கவனமாக செயல்பட்டு அல்லாஹ்வின் அன்பை பெறுவதற்கும் சொர்க்கத்தை அடைவதற்கும் நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் அதற்கு அருள் புரிவானாக. நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.